தாய் தந்தையரிடம் இருந்து நம்மளை படைச்சிருக்கிறான். இதுவே ஒரு அதிசயம் தான். நிறைய நடக்கிறதுனால அதிசயமா தெரியல. இப்ப நம்ம தாய் தந்தைக்கு பிறக்கிறோமே, அதுவே பெரிய ஆச்சரியமான சமாச்சாரம் தான். இப்படி ஆயிரக்கணக்கில் கோடிக்கணக்கில் நடக்கிறதுனால அது ஆச்சரியம் இல்லாம போச்சு. இதை விட ஒரு சின்ன ஆச்சரியம் தான் ஆதமிலிருந்து அவருடைய ஜோடியை படைச்சது. அல்லாஹ் நினைச்சான்னு சொன்னா மண்ணிலிருந்து ஒருவரை படைத்த ரப்புல் ஆலமீன் அவரிலிருந்து இன்னொன்றை படைப்பது ஒரு பெரிய அல்லாஹ்வை புரிந்து கொண்டவர்களுக்கு, நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஒரு பயங்கரமான விஷயமா தெரியாது. ரொம்ப சாதாரண அவனுக்கு ஆகுந்த ஆயிட்டு போகுது. அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டா, அவரிலிருந்து அவருடைய ஜோடியை நாம் படைத்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப ஆதமிலிருந்து ஒரு பகுதி எடுத்து அதிலிருந்து அவருடைய ஜோடியை அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அந்த ரெண்டு பேரையும் இணைய வைத்து ரெண்டு பேரையும் குடும்ப வாழ்க்கையில ஈடுபட செய்து அவங்க வழியாகத்தான் இன்றைக்கு நானூத்தி ஐம்பது கோடி மக்கள் பெருகி இருக்கிறோம். ஐநூறு கோடி கிட்ட வந்துட்டோம். அப்ப உலக மக்களுக்கு முதல்ல அல்லாஹ் படைச்சது ஒரே ஒரு ஜோடியை தான். இந்த உலகத்துல எத்தனை சமுதாயங்கள் வாழ்ந்தாலும் சரி, எல்லாம் அங்கிருந்து வந்தவங்க தான். எத்தனை சாதியா இருந்தாலும் சரி, எத்தனை மதமா இருந்தாலும் சரி, எத்தனை மொழி, எத்தனை நிறம், எத்தனை குணாதிசயங்கள், எத்தனை பழக்கம், எத்தனை பண்பாடு, என்னவா இருந்தாலும் சரி, எல்லாம் அந்த ஒரு தாய் தந்தையிலிருந்து பிறக்கிறாங்க. அவங்கள இருந்து பிறந்து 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 சகோதரர்களுக்குள்ளேயே அன்றைய காலகட்டத்தில் குடும்ப வாழ்க்கை நடந்து வேற வழி இல்லையே, மனித இனம் பெருகணுமே. அப்ப ஆதம ஹவ்வாவுக்கு பிறந்தவங்க தங்களுக்குள்ளேயே தான் குடும்ப வாழ்க்கை நடத்த முடியும், அண்ணன் தங்கச்சிக்குள்ளதான் நடந்திருக்க முடியும். அதிலிருந்து தான் நல்லா பெருக செய்தேன்னு சொல்றான். அப்ப அப்படி பெருகி பெருகி இந்த மனித சமுதாயம் இன்னைக்கு ஐநூறு கோடிய தொற்று இருக்குது உலகத்துல. இது மனித குலத்தினுடைய ஆரம்ப உற்பத்தி. இப்படி இந்த மனித சமுதாயத்தை படைச்ச இறைவன் ஆதமை வந்து அவருக்கு கொடுத்த அந்த பாக்கியத்திலிருந்து வெளியே அனுப்பும் போது ஒன்னு சொல்லி அனுப்புறான். என்ன சொல்லி அனுப்புறான்னா, இம்மா யஅத்தியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். ஆதமே, உன்னை இங்கிருந்து வெளியேற்றுற, போன பிறகு என்னிடமிருந்து உனக்கு நேர் வழி வரும். நீனா இஷ்டத்துக்கு எதுவும் செஞ்சிடக்கூடாது. இங்க இருந்து நான் உனக்கு இவ்வளவு பாக்கியங்களை கொடுத்திருந்தேன், ஒரு கட்டளையை மீறிட்டேன், ஒரு மரத்துக்கிட்ட போகாதன்னு சொன்னேன், அதை உன்னால பேண முடியல, ரெண்டு பேரும் சேர்ந்து தப்பு பண்ணிட்டீங்க, இடத்த காலி பண்ணுங்கன்ட்டான்ல. அப்படி சொல்லி அனுப்பும் பொழுது அல்லாஹ் சொன்ன ஒரு உத்தரவாதம் என்னன்னு கேட்டா, என்னுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு நேர் வழி வரும். யார் அந்த நேர் வழியை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு பயமும் இல்லை, கவலையும் இல்லை. இது ஆதமுக்கு மட்டும் சொன்னதில்லை. இம்மா ஏத்தி என்ன கும்பிட்டு மனித சமுதாயத்தையே பன்மையா தான் அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கெல்லாம் என்னிடமிருந்து நேர்வழி வரும். அப்படி சொன்னதற்கு ஏற்பத்தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அல்லாஹ் நபிமார்கள் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அனுப்புறான்.
இந்த நபிமார்கள் ஏன் வர்றாங்கன்னு கேட்டா, மனிதன் எவ்வளவுதான் பகுத்தறிவு உள்ளவனா இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் சிந்தனையாளனா இருந்தாலும் சரி, அந்த பகுத்தறிவையும் சிந்தனையையும் கொண்டு அவனாகவே ஒருத்த நேர் வழியில் நடக்க முடியாதுங்க. பகுத்தறிவு இருக்கும், சிந்தனை இருக்கும், நல்லது கெட்டதை ஆய்வு செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கும். இப்படி இருந்தா அவன் நல்லவனா நடப்பான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவனை நல்வழிப்படுத்துறதுக்கு வேற ஒரு அம்சம் தேவை. இப்ப அமெரிக்காக்காரனுக்கு அந்த மூளை இல்லையா? மூளை இருக்குல்ல, அவன் உலகத்தையெல்லாம் பயங்காட்டுல வச்சிருக்கிறான்ல, அதை வச்சுக்கிட்டு உலகத்துக்கு கேடுதானே செய்யறான், அவன் நல்லது செய்யல. அப்ப அறிவு இருந்ததுனால நல்லதான் செய்வான்னு சொல்ல முடியாது. அறிவு இருந்தா அயோக்கியத்தனமும் பண்ணுவான். அதான் ஜாஸ்தியா நடந்துகிட்டு இருக்குது. சாதாரண அப்பாவிகளை விட ரொம்ப புத்திசாலிமா நிறைய ஏமாத்துவான். இந்த பிராடு பண்றவன் எல்லாம் ஒரு லிஸ்ட் எடுத்து பாருங்க, ஆயிரம் பிராடு பேர் வழி எடுத்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரு விவரமானவனா இருப்பான். ஏமாத்துற கொஞ்சம் புத்தி வேணும்ல, மத்த புத்தி குறைவானவங்களோட ஏமாத்த முடியாது. நம்ம என்ன நினைக்கிறோம், அறிவு இருந்தா நல்ல வழி நடக்க முடியாதா? முடியாது. அறிவு இருந்தா ரொம்ப கெடுப்பான். ஒண்ணு அவங்க அவன் கெட்டு போவான், இல்லைன்னா அடுத்தவனை கெடுப்பான். அதனால அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உனக்கு பகுத்தறிவுலாம் இருக்குது, இப்ப குடிக்கிறான், குடிக்கிற எல்லாரும் குடிக்கிற தப்புன்னு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு தான் குடிக்கணும். தப்புன்னு அவனே சொல்லிக்கிறவான், அதை குடிக்கவும் செய்வான். எல்லா தீமைன்னு தெரிந்து கொண்டேதான் அந்த தீமைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்ப இதுக்கு என்ன தேவைப்படுது? அறிவெல்லாம் இருந்தாலும் உன்னை படைச்ச ஒரு கடவுள் ஒருத்தன் இருக்கிறான், அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அவனுடைய கண்ணுல மண்ணை தூவிட்டு உன்னால ஒரு காரியம் பண்ண முடியாது அப்படிங்கிறதை போதிப்பதற்காக வேண்டி கடவுளிடத்திலிருந்து ஒரு தூதர் வர வேண்டி இருக்குது. அந்த மறுமை வாழ்க்கையை நினைவுபடுத்தி யாபகப்படுத்தி அதன் அடிப்படையில மக்களை வந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சு நல்வழிப்படுத்துறதுக்காகத்தான் இறை தூதர்களை வந்து அல்லாஹ் தொடர்ந்து அனுப்புறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல சொல்லி அனுப்புன மாதிரி ஏராளமான தூதர்களை அல்லாஹ் இந்த உலகத்தில் அனுப்புனான். நம்ம நிறைய பேர் இஸ்லாமியர்களுக்கு நிறைய பேருக்கு முகமது ரசூல்லா அல்லாஹ்வுடைய தூதர்னு அவர் மட்டும்தான் தூதர் போல இருக்குன்னு நினைச்சுக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முதல் மனிதர்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு Islam த்தை பற்றி தொலைவில் இருக்கிற மக்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்யறாங்க. அதுக்கு தான் இந்த இந்த முன்னுரையில இருந்து வர வேண்டியது இருக்குது. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத் ஆதம் என்ற முதல் மனிதர்களை இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரைக்கும் பல்வேறு மக்களை அல்லாஹ் அனுப்புனான். பெருகி பெருகி பல பாஷை பேசக்கூடியவங்களா மாறினாங்க, பல நாடுகளை அவங்கவுங்க உண்டாக்கிட்டு போயிட்டாங்க, பல்வேறு கலாச்சாரங்களுக்கு சொந்தக்காரங்களா ஆனாங்க. அது மாதிரி பல்வேறு இனத்தவர்களாக கூட செஞ்சாங்க. மங்கோலியர் இருந்து அது ஒரு இனமா போனாங்க. இந்த ஆசியாக்காரன் அவன் ஒரு டைப்பா இருப்பான், சைனாக்காரன் அது ஒரு டைப்பா மூக்கு சப்பையா இருப்பான். இது எல்லாத்துக்கும் மூலம் அங்கதான் வருது. இப்படி பல வகையாக மாறி போனாலும் அவர்களை எல்லாம் நேர்வழிப்படுத்துவதற்கு அல்லாஹ் தூதர்கள் அனுப்புறான். அந்த தூதர்கள் வரிசையில கடைசி தூதர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சொல்லலாமே தவிர, அவங்க மட்டும்தான் தூதர்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. ஆதமும் தூதர் தான், நூஹுன்னு ஒருத்தர் அனுப்புனா அவரும் தூதர் தான், மூசா அவர் ஒரு தூதரு, ஈசா அவர் ஒரு தூதரு, இப்ராஹிம் ஒரு தூதரு, இஸ்மாயில் ஒரு தூதரு, இஸ்ஹாக் ஒரு தூதரு, யாக்கூபுங்கிற ஒரு தூதரு, அது மாதிரி யூசுப்புங்கிறவரு ஒரு தூதரு, தாவூது ஒரு தூதரு, சுலைமான் அவர் ஒரு தூதரு, ஐயூபுண்டு ஒரு தூதரு, சாலின்னு சொல்லி அவர் ஒரு தூதரு. இப்படி வந்து அல்லாஹ் ஏராளமான தூதர்களை அனுப்புறான். எந்தெந்த பகுதிக்கு அனுப்புனாலும் அந்த பாஷையில அவங்க பேசுவாங்க. Tamil நாட்டில் ஒரு மக்கள் வாசிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு தூதர் அல்ல அனுப்புறதா இருந்தா Tamil பேசக்கூடிய மக்கள்ல இருந்து ஒருவரை தேர்ந்தெடுத்து நீ வந்து மக்களுக்கு நல்லது சொல்லு, நான் நான் சொல்ற செய்திகளை எல்லாம் அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசு அப்படின்னு தேர்ந்தெடுத்து அனுப்புவான். இப்படி அல்லாஹ்வால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் தூதர்கள் அனுப்பப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப அனுப்பப்பட்டிருக்காங்க. இத்தனை வரையறையெல்லாம் ஆதாரப்பூர்வமான Hadhees கள்ல கிடையாது. எவ்வளவு தூதர் வந்திருப்பாங்க தெரியாது. சில பேர் விட்டு அடிப்பாங்க ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஆதாரப்பூர்வமான Hadhees அப்படி கிடையாது. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் எல்லாம் கணக்கு கிடையாது. அதுக்கு மேலையும் இருக்கலாம், குறைச்சும் இருக்கலாம். நிறைய அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அதை நம்ம நம்பணும். ஏராளமான தூதர்களை வந்து ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு தூதர் அனுப்பணுங்கிறான். எத்தனை சமுதாயம் இருந்துச்சு அத்தனை சமுதாயத்துக்கும் அல்லாஹ்வால் தூதர்கள் அனுப்பப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க அல்லாஹ் மட்டும் வணங்குங்கன்னு அந்த மக்களுக்கு போதனை செஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய வேதத்தை அந்த மக்களுக்கு எடுத்து சொன்னாங்க. துன்பங்களை சகிச்சுக்கிட்டாங்க. இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்புன வரிசை. இப்படி ஏராளமான தூதர்கள் இறைவனால் அனுப்பப்பட்டாங்க. அது மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டதுக்கு சில பேர் வருஷம் சொல்லுவாங்க, ஒரு பத்தாயிரம் வருஷம் இருக்கு, இருபதாயிரம் வருஷம் இருக்கு, அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் நமக்கும் உள்ள வருஷ வேலி எவ்வளவு இருக்கும்னு கேட்டா இவ்வளவு வருஷம்லாம் சொல்ல முடியாது. ஏன்? சரித்திர காலத்தில் அவங்க வாழல. சரித்திர காலத்துல உள்ளதான் மனுஷன் வந்து பதிவு பண்ணி வச்சு சொல்ல முடியும். முதல் மனிதருக்கு போய் என்ன சரித்திரம், எவன் சரித்திரம் எழுதுறங்கிறேன், எழுத முடியாது. இவன் மனுஷன் இருக்கிற சரித்திரமே என்ன, இந்த இயேசுக்கு பிஞ்சுதான் இவன் சரித்திரமே இருக்குது. கீப்பு கீமு கொண்டுதான் அளப்பான் எதையுமே. கிறிஸ்துவுக்கு முன்னாடிமா கிறிஸ்துவுக்கு பின்னாடிமா. அப்ப சரித்திரத்தை பத்தி இவன் சிந்திக்கிறதை இப்பதான் செஞ்சிருக்கான்னு வழங்குது. அதுக்கெல்லாம் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல அவங்க வாழ்ந்த மக்கள் அவங்க. அதனால எந்த வருஷத்துல அல்லாஹ் முதல் மனிதரை படைச்சான்றதுக்கு நம்மள்ட்ட Quran லயும் அப்படி அல்லாஹ் சொல்லல. தேவையில்லை மனுஷனுக்கு சொல்லணும்னா எல்லாத்தையும் சொல்லணும் அவசியமா? தேவை உள்ளதான் அல்லாஹ் சொல்லுவான். இது தெரிஞ்சு என்ன ஆக போறது? ஒரு பத்தாயிரம் வருஷம்னா என்ன பண்ணிட போறீங்க? பத்து லட்சம் வருஷம்னா என்ன அதுல கூடுதலா உங்களுக்கு கிடைச்சிட ஒண்ணும் கிடையாது. எத்தனை வருஷமா இருந்தாலும் நமக்கு ஒரு நன்மை கிடையாது. அதனால நன்மை இல்லாத அல்லாஹ் சொல்ல மாட்டான் தேவையில்லைன்னு சொல்லி. ஆனா இந்த எலும்பு கூடுதல் ஆய்வு செஞ்சு சொல்றான், அது ஐம்பது லட்சம் வருஷத்துக்கு முந்தைய மனித இனம் தோன்றிச்சுங்கிறான். பழைய காலத்து எலும்பு கூட தேடி பார்த்து அது ஐம்பது லட்சம் வருஷத்துக்கு முந்தைய இருக்கும்னு சொல்லி. ஆனா நம்ம அசர்த்துமாரெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ரசூலுல்லாவுக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஐம்பத்தோரு தலைமுறை, ஆதம் முதல் ஐம்பத்தோராம் தலைமுறையாம் அப்துல்லான்னு ஒரு பாட்டை படிப்பாங்க. ஆதத்திலிருந்து அப்துல்லாக்கு ஐம்பத்தோரு தலைமுறை வருதான். ஒரு தலைமுறைக்கு நூறு வயசுன்னு வச்சாலும் இவங்க சொல்றது ஐயாயிரம் வருஷம் தான் ஆகும். ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தைய ஆதம் வந்தா சொல்றாங்க. இவங்களா இட்டு கட்டுறது அது. இந்த ஐம்பத்தோரு தலைமுறைக்கெல்லாம் அப்படி ஆதாரம் கிடையாது. ரசூலுல்லாவுல இருந்து ஆதம் வரைக்கும் அப்படி தலைமுறை தலைமுறையா சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன், ஒவ்வொரு மனிதன் தன்னுடைய நாலாவது தலைமுறை தெரியுமான்னு சொல்லுங்க. கேட்டுக்குமா போறாள். இங்க இருக்கிற யாருக்காவது தன்னுடைய நாலாவது தலைமுறை தெரியுமா? உங்க அத்தாவை தெரியும், உங்க தாத்தாவை தெரியும், அவருடைய அத்தாவையும் தெரியும், அவருடைய அத்தா தெரியுமா? தெரியாது. இதுதான் நம்ம நிலைமை. ஒரு மனிதனுக்கு தன்னுடைய நாலாவது பாட்னார் தெரியல, இவர் ரசூலுல்லாவுக்கு ஆதமுக்கு இடையில ஐம்பத்தோரு பேர் கண்டுபிடிச்சிட்டாரு. இது சொல்ல முடியுமா? இது விட்டு அடிக்கிறது எல்லாம் விட்டு வந்து ஒரு கவர்ச்சிக்காக வேண்டி பொய் சொல்றது. இது.